குட் ஆஃப்டர் என் பேர் எட்வினா நான் இப்பதான் பஹ்ரைன்ல தேர்ட் யூத் ஏசியன் கேம்ஸ் முடிச்சுட்டு ஈவெண்ட் முடிச்சுட்டு வந்திருக்கேன் அங்க போர் ஹண்ட்ரட்லயும் சில்வர் மெடல் வின் பண்ணிருக்கேன் இன்டர்நேஷ்னல் மெடல் ரொம்ப ஹாப்பியா இருக்கு இப்போ நான் ஃபர்ஸ்ட் தேங்க் பண்ண வேண்டியது நம்ம சிஎம் சரும் உதயானா அவங்க என்னை ஏற்கனவே ஒரு சீரியஸ் டீமில் ஜாயின் பண்ணி விட்டுருந்தாங்க அது எனக்கு இப்போதைக்கு இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அதுக்கப்புறம் நான் தேங்க் பண்ண வேண்டியது நம்ம எஸ்டிஏடி நமக்காக எனக்காக இவ்வளோ நாள் இவ்வளோ நேரம் வந்து வெயிட் பண்ணி வெல்கம் பண்ணுறதுக்காக எத்தனை பேர் வந்திருக்கீங்க அதுக்கு ரொம்ப தேங்க்யூ அதுக்கப்புறம் தேங்க் பண்ண வேண்டியது நம்ம தமிழ்நாடு அத்லட்டிக்ஸ் அசோசியேஷன் அதில் எனக்கு இத்தனை நாளாக என் ட்ராவல் ஆகி வர்றது லதா மேம் ராஜேந்திரன் சார் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப தேங்க்யூ அதுக்கப்புறம் நம்ம நெல்லை டிஸ்ட்ரிக்ட் அத்லட்டிக்ஸ் அசோசியேஷன் அவங்களும் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க இந்த லெவலுக்கு வர்றதுக்கு அதுக்கப்புறம் நான் தேங்க்ஸ் பண்ண வேண்டியது நான் வந்து திருநெல்வேலியில் நாரமல்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப்ன்ற என்ற டீமில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் என் கோச் வந்து மூர்த்தி சார் மகேஷ் இவங்க எல்லாமே என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம் அடுத்து என் பேரண்ட்ஸ் இவங்க எல்லாமே என்னால் எந்த லெவலுக்கும் வந்திருக்கவே முடியாது அதுக்கு ரொம்ப அப்பா வந்து கருப்பட்டி ஹவுஸ் கடை வச்சிருக்காங்க சென்னை லான்ஸ் கடை திருநெல்வேலியில் ஒரு கடை வச்சிருக்காங்க நல்லா

எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு எனக்கு எல்லாமே இத்தனை நாள் எனக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க அதனால தான் நான் இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்து நிக்கிறேன் இதுக்கு மேலயும் போவேன் அதுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க என்னோட நேம் வந்து கோச் நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாருக்கும் டெப்டி முதலமைச்சர் உதயண்ணாவுக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா எங்களுக்கு வந்து சிடி ஸ்கீமில் வந்து அவங்க தான் கொடுத்து வந்து இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணது அப்புறம் வந்து எஸ் டிஎடிக்கும் எம்எஸ்ஆருக்கும் ரொம்ப தேங்க் பண்ணுறேன் இங்கே வந்து எங்களுக்கு வெயிட் பண்ணி எங்களை வரவேற்றதுக்கு ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் தமிழ்நாடு அப்படியே ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க அது லதா மேம் ஒவ்வொரு மூமெண்ட்டும் எங்கள் கூட இருந்து காமிச்சு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க லதா மேமுக்கு ராஜேந்திர சாருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து நெல்லை டிஸ்ட்ரிக் ஆசிரியர் ரொம்ப நன்றி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நாரம்புரம் ஸ்போர்ட்ஸ் கிளப்பு ஒரு சின்ன கிராமம் தான் நாரமலபுரத்துலேருந்து வந்திருக்கோம் எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நாலாவது இன்டர்நேஷனல் ஒரு சின்ன ஒரு கிராமத்துலேருந்து நாலாவது இன்டர்நேஷனல் எங்களுக்கு வந்து நாலாவது இன்டர்நேஷனல் மெடலு ஸோ எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூர்த்தியும் சொல்லி ஒரு உடல் கல்வி ஆசிரியர் தான் எங்களை வந்து இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்தது நான் கோச்சாகிறதுக்கு அவர் தான் காரணம் மெயின் காரணம் வந்து ஃப்ரங்க் பால் ஜேஷன்லாம் எங்களுக்கு ஒரு கோச் இருந்தாங்க எங்கள் ஃபார்மர் அவர் காரணம் எல்லாத்துக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி